வணக்கம் நண்பர்களே. சந்திர பகவான், சந்திரன் லக்னத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? அந்த சந்திர பகவான் லக்னத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா, என்ன மாதிரியான பலாபலன்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போயிடுச்சு. இப்போ மாதுர்காரகன், மனோகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவான் லக்னத்திலே இருந்தா அல்லது லக்னத்தில் ஏழாம் இடத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்த்தாலும் இந்த பலன் பொருந்தும். அதாவது உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். அந்த லக்னத்துல இருந்தாலும் சரி, அல்லது லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் சரி, அந்த பலன் பொருந்தும். மாதுர்காரகன், மனோகாரகன் அழைக்கப்படக்கூடிய சந்திரன். மாதுர்காரகனா தாய்க்கு அதிபதி சந்திரன் தான், அம்மாவுக்கு அதிபதி சந்திரன் தான். மனோகாரகன்னா நம்மளோட மனசுக்கு அதிபதியும் சந்திரன் தான். அப்படிப்பட்ட சந்திர பகவான் உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல ராசி கட்டத்துல லக்னத்திலேயே சந்திரன் இருந்தா அந்த ஜாதகர் நல்ல உடல் வலிமையோட இருப்பார். நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பார். நல்ல ஜிம் பாடின்னு சொல்றோம் இல்லையா, எக்ஸசைஸ் பாடின்னு சொல்றோம் இல்லையா, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நல்ல உடல் வாகு, நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாங்க. ரெண்டாவது, அந்த ஜாதகர்கள் அழகா இருப்பாங்க, நல்ல பொலிவா அழகா இருப்பாங்க. அதே மாதிரி லக்னத்துல சந்திரன் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு கண்ணாடி போடக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பெரும்பாலும் கண்ணாடி அணிவாங்க. அதாவது கூலிங் கிளாஸாக கூட இருக்கலாம். கண்ணாடி போடக்கூடிய நபராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு அம்மா பாசம், தாய் பாசம் இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். அவரால் யோசனை பண்ணாமல் இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடிய நபராக, அடிக்கடி பிரயாணம், டூர், டிராவல், அதாவது சுற்றுலா விரும்பியாக இருப்பார். அதாவது வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ கூட அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடிய, பிரயாணம் பண்ணக்கூடிய நபராக அந்த ஜாதகர் இருப்பார். இதுலேயுமே அந்த ஜாதகரோட இயற்கை குணங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி ஜாதகர் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பார், ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க மாட்டார். அதே மாதிரி ஜாதகர் வந்து நல்ல சாப்பிடக்கூடிய நபராக, அதாவது இந்த ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா இப்போ, அது மாதிரி நல்ல டேஸ்ட்டாக உணவு உட்கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். நல்லா டேஸ்ட்டாக தான் சாப்பிடுவார். நல்லா பிரியமாக சாப்பிடக்கூடிய நபராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே மாதிரி நல்ல கற்பனை வளம், நல்லா யோசிப்பார், நல்லா ரசனை டேஸ்ட் இருக்கும் அந்த ஜாதகருக்கு. கற்பனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கலைகளில் ஆர்வம் இருக்கும். கதை, கவிதை, கட்டுரை இந்த மாதிரி விஷயங்களில் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே ஆர்வம் இருக்கும்.
அதே மாதிரி அந்த லக்னத்திலே சந்திரன் இருக்கும்போது நீர், உணவு, அதாவது லிக்யூட் ஃபுட்டாக சாப்பிடக்கூடிய நபராக இருப்பார். லிக்யூட் ஃபுட்டு, அதாவது ஜூசஸ், கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே மாதிரி லக்னத்திலே சந்திரன் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில் அடிக்கடி நான் சொன்ன மாதிரி டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு, சூழ்நிலை உருவாகும். ஒன்று இவர் விரும்பி செய்வார், இல்லைன்னா வேலையின் தொழிலின் காரணமாக, இல்லை ஏதோ ஒரு காரணமாக அடிக்கடி டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்பு இயற்கையாகவே அந்த ஜாதகருக்கு உருவாகும். அதே மாதிரி அந்த லக்னத்திலே சந்திரன் இருந்தாலும் குறிப்பாக லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவி, அதாவது ஆண்களாக இருந்தால் மனைவி, பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்ட், கணவர், அழகாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாங்க, நல்லா அழகாகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த லக்னத்திலேயே சந்திரன் இருக்கும்போது அப்பாவை விட அம்மா மேலே பாசம் அதிகமாக இருக்கும் அந்த ஜாதகருக்கு. இது போல பல நல்ல விஷயங்கள் இந்த லக்னத்தில் இருக்கிற சந்திரன் கொடுக்கும். என்ன யோசனை மட்டும், கற்பனை மட்டும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக கொடுத்துருவாரு இந்த லக்னத்தில் இருக்கிற சந்திரன். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு எல்லா பலனும் துல்லியமாக சொல்லிடுவோம். விருப்பமுள்ள நண்பர்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் astrology. நன்றி, வணக்கம்.